நமக்கு ஒத்தாசை பரலோகத்தில் வாசமாயிருக்கிற தேவனிடத்திலிருந்து வருகிறது. யோசபாத்துக்கு விரோதமாய் எதிரிகள் யுத்தம் செய்ய வந்தபோது அவன் கண்கள் தேவனையே நோக்கிக் கொண்டிருந்தது. தேவன் யோசபாத்துக்கு ஜெயத்தை கொடுத்தார். நீங்களும் கர்த்தரை நோக்கி உங்கள் கண்களை ஏறெடுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு சமாதானமான முடிவு ஏற்படும்.
இன்றைய அனுதின தியானம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதம் 123:1. பரலோகத்தை நோக்கி கண்களை ஏறெடுக்கிறேன் என்பது பூமிக்குரிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை தேடி தேவனிடத்திலிருந்துதான் எனக்கு ஒத்தாசை வரும் என்ற நம்பிக்கையோடு நோக்கி பார்ப்பது. இந்த பூமியிலிருந்து நாம் கூப்பிடும்போது தேவன் பரலோகத்திலிருந்து நமக்கு செவி கொடுக்கிறார் என்று தாவீது தன்னுடைய அனுபவத்தில் சொல்கிறார். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். சங்கீதம் 3:4. இயேசு கிறிஸ்து தம்முடைய பிதாவிடம் ஜெபித்த போது தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தார். இயேசு இவைகளை சொன்ன பின்பு தம்முடைய கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து, பிதாவே, வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும். யோவான் 17:1-2. மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷருங்கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையிலிருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன்தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்பொழுது யோசபாத் தன் கண்களை பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவனுக்கு நேராக ஏறெடுத்தான். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயந்தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றான். 2 நாளாகமம் 20:12. அப்பொழுது கர்த்தர், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்றார். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்றான். 2 நாளாகமம் 20:13. எனவே யோசபாத் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது.
நீங்களும் கர்த்தரை நோக்கி உங்கள் கண்களை ஏறெடுங்கள். உங்கள் பிரச்சனை எல்லாவற்றிற்கும் ஒரு சமாதானமான முடிவை காண்பீர்கள். இதோ, வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கஞ் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் 123:2. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.